நடிகர் சந்தானத்தின் புதிய படத்தில் இந்து கடவுளை அவமதிக்கும் வகையில் பாடல் இடம்பெற்றுள்ளதாக கூறி அவருக்கு எதிராக பாஜகவினர் புகார் அளித்துள்ளனர். தோல்வியின் குறியீடாக பயன்படுத்திய பாடலால் எழுந்த சர்ச்சையின் பின்னணி என்ன?
இந்த ஐலண்ட்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது?
நீ ரிவ்யூ பண்ற தொழில விட்டுறேன்னு சொல்லு, நான் உன்னை உயிரோட விடுறேன்.
சந்தானம் நடித்துள்ள DD NEXT LEVEL திரைப்படத்தை பிரபலப்படுத்தும் நோக்கில் வெளியிடப்பட்ட இந்த ப்ரமோஷன் பாடல்தான் அந்த படத்திற்கு கடும் எதிர்ப்பை சம்பாதித்து கொடுத்துள்ளது. படத்திற்கு வலுச்சேர்க்க நினைத்து வெளியிடப்பட்ட பாடல் அந்த படத்தில் இடம் பெறுவதிலேயே இடியாப்ப சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சர்ச்சையின் பிடியில் இருந்து சந்தானம் தப்பிப்பாரா?
ஹீரோயின் நடிப்பு, ஃபேன்ஸோட நிலைமை.
தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலம் பிரபலமான நடிகர் சந்தானம் சிம்புவின் மன்மதன் படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் அறிமுகமானார். தனது தனித்துவமான காமெடியால் குறுகிய காலத்திலேயே முன்னணி நகைச்சுவை நடிகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். சந்தானத்தின் காமெடிக்காகவே சில படங்கள் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவரே கதாநாயகன் அவதாரம் எடுத்தார். இந்த நிலையில் பிரேமானந்த் இயக்கத்தில் சந்தானம் நடித்துள்ள DD NEXT LEVEL திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளது.
என்னப்பா சொல்ற? உண்மையாவே நம்ம படத்துக்குள்ள தான் இருக்கிறோமா? நம்பவே முடியலையேப்பா.
எங்க சார் யாருன்னு தெரியுமா? Raghavan, investigation officer.
Hey bro, இது மூவி ப்ரோ. அவர் ஜிவிஎம், நீங்கள் கிங்ஸ்லி. நீங்கள் நெல்சன் சொல்லி கொடுத்த ஒரே மாடுலேஷனை வச்சு எல்லா படத்தும் நல்லா கல்லா கட்டுறீங்க.
நெல்சனா? யார் அவன்?
ஐயய்ய, அப்ப ஜெயிலர் டூ கட்டா?
இந்த படத்தை பிரபலப்படுத்தும் நோக்கில் படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் ஆர்யா மற்றும் நாயகன் சந்தானம் உள்ளிட்டோர் இணைந்து ப்ரமோஷன் பாடல் ஒன்றை வெளியிட்டனர். அதில் திருப்பதி ஏழுமலையானை அவமதிக்கும் வகையிலும் கோவிந்தா முழக்கத்தை தோல்வியின் குறியீடாக காட்டியதாகவும் சர்ச்சை எழுந்தது.
பார்க்கிங் காசு, கஷ்டப்பட்ட காசு, பாப்கார்ன் ஸ்நாக்ஸ் இஷ்டப்பட்டு சாப்பிட்டா.
இது இந்து மத நம்பிக்கையை புண்படுத்தும் செயல் என்று பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதையடுத்து இந்து கடவுள் குறித்து இடம்பெற்றுள்ள சர்ச்சை பாடலை படத்தில் தடை செய்ய வேண்டும் என்று சேலம் மாநகர காவல் ஆணையரிடம் பாஜகவினர் புகார் மனு அளித்துள்ளனர். அல்லது சர்ச்சைக்குரிய வரியை நீக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் படத்தின் நாயகன் சந்தானத்தின் மீது வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொள்ளவும் கோரியுள்ளனர்.
பார்க்கிங் காசு கோவிந்தா, பாப்கார்ன் டேக்ஸு கோவிந்தா, ஹீரோயின் நடிப்பு கோவிந்தா, ஃபேன்ஸோட நிலைமை கோவிந்தா, கோவிந்தா அரே கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா அப்படிங்கிற வ வரிகள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இதெல்லாம் வந்து இந்து மக்களால் புனிதமாக கேட்கக்கூடிய ஒரு வரிகள் இதெல்லாம்.
இது இந்த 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 வாசகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை குடிக்க குறிக்கக்கூடிய ஒரு சொல் கோவிந்தா கோவிந்தான்ட்டு. இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, நார்த் இந்தியாவிலேருந்து வந்து யார் வந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே போகும்போது கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இழிவாக ஏமாத்து சொல்லு மாதிரி அவர் வந்து அந்த பாட்டில் சித்தரிச்சிருக்காரு.
ஒரு ஏமாத்து சொல்லு மாதிரி பாடலில் சித்தரிச்சிருக்காங்க.
இந்த பாட்டை வந்து தடை பண்ணணும். அந்த பாட்டை தடை பண்ணி அந்த மூவிலிருந்து இந்த பாட்டை மொ மொத்தமாக நீக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த கடவுளை வந்து அவமதிக்கிற மாதிரி பண்ணியிருக்க வார்த்தைகளை நீக்கணும்.
சந்தானத்தின் திரைப்படத்திற்கு எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து சர்ச்சைக்கு வித்திட்ட பாடல் வரிகள் நீக்கப்படுமா அல்லது பாடலே நீக்கப்படுமா என்ற கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. DD NEXT LEVEL திரைப்படத்தை பிரபலப்படுத்தும் நோக்கில் வெளியிடப்பட்ட ப்ரமோஷன் பாடலே அந்த படத்திற்கு கடும் எதிர்ப்பை சம்பாதித்து கொடுத்துள்ளதால் படக்குழுவினர் செய்வதறியாமல் திகைத்து போய் உள்ளனர்.
பேசாம ரிவ்யூ பண்றதை விட்டு ரீல்ஸ் பண்ண போயிடலாம்ப்பா.
யோ, நீ மவுத்து பண்ணு சுமாரியா? இவெல்லாம் ஒரு ஆள் இவனுக்கு போய் தோல் விட்டு போகணுமா? அந்த பேயா என்னன்னு பாத்துறியா?
சரிப்பா சரிப்பா, பிரசரா வந்தப்பா.